அதேதான். அப்போ அந்த மதிய காலைல சாப்பிட்டதோட இருக்குது. இதோட அடுத்த வாரம் தான் சாப்பிடுவீங்க. ம், கரெக்டா தனுஷ்? பாட்டு சொல்லட்டுமா? அதுவா என்னன்னு தெரியல, நான் போட்டு பார்த்தேன், அந்த பாட்டு தான் வந்தது. லைன் மறந்துட்டேன். அந்த பாட்டு தான் நான் நினைச்சிருக்கேன், அதுவான்னு பாருங்க. என்ன மாப்பிள்ள நீ மழையா எங்க அங்க? ஆமாப்பா, நீ ஃபுல்லா அப்படியே பனி மேட்டமா பனி மூட்டமா சுத்திட்டு இருக்கு. என்ன இது தெரிகிறது அப்படின்னு வடிவேலு ஒரு படத்துல இருப்பானே, ஆதவன் படமா, சூர்யாவோட படத்துல, அந்த மாதிரி இருக்குது. சொல்லுங்க. மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் மஞ்சள் பைங்கிளி காதல் ஏது கட்டுக்கள் ஏது, அதுவா? ஐயோ, அப்ப என்ன பாட்டு? இன்னொரு பாட்டு பார்த்தனே. இன்னொரு பாட்டு பார்த்தனே, விஜயகாந்த் பாட்டு பார்த்தேன் நான். விஜயகாந்தும் சுகன்யாவும் இருந்தாங்க, அந்த பாட்டா? இல்லைன்னா கார்த்திகோட பாட்டா? என்ன நீங்க ரொம்ப எனக்கு இருக்கிறதே கொஞ்சோண்டு மூளை. மஞ்சள் பொடி தேய்க்கலையா அந்த பாட்டு? ஐயோ, மஞ்சள் பொடி தேய்க்கலையே, ஐயம் பாவம். என் மூளை இவ்வளோ நான் யூஸ் பண்ணியிருந்தேன்னா நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை. நான் படிக்கும்போது நான் இங்க வந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு இருப்பேனா? தானே நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. செருப்பு பிஞ்சிரும். ஈயம் பாத்திர இப்ப என்னது பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்க உனக்கு கிண்டலு அப்படின்ற மாதிரி இந்த மூளையை நான் யூஸ் பண்ணியிருந்தேன்னா படிக்கும்போது எங்கேயோ இருந்திருப்பேன் நான். ராமராஜ் ஹிட்டு. ஓ, என்னதான் சாங்னு தெரியும். பசங்க சாம்பார் இருக்குன்னு பார்த்தா சாம்பார் சாப்பிட்டு வெறும் காய் மட்டும் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. ஆ சிரி தனுஷ், நல்லா சிரி. அந்த கப்பை கழுவிட்டு போயிடுவோம். உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமன்னு சொல்லுவாங்க. நீ இப்போ தெய்வம் ஆயிட்டம்மா அப்பல. ஐயோ, பெல் அடிக்கிறானுங்க பாரு. ஏய், கீழே இருந்தே அடிச்சிட்டு இருக்கானுங்கம்மா, மேலே வந்து அடிக்காம. அவங்க என்ன பண்ணாங்க? ஓ, கீழே வேற பூட்டிட்டேனா? எப்படி இருட்டிட்டு இருக்கு பாத்தியா?
வரேன் வரேன். கீழே லைட் போட்டிங்களா? நரேஷ்மா லைட் போட்டா போ. டியூப் லைட் போடாத. கீழடா. சாவி எங்க? இங்க போட்டீங்களா?
இந்தாங்கம்மா, இதை அப்படியே கையில வச்சுக்கோங்க.
அப்பா எங்க?
அப்பா வரல.
இவன் பேர் தாங்க தர்ஷன்.
சாட் வாங்க போயிருக்காரு.
இவன் பேர் தாங்க நரேஷ்.
சுரேஷ்.
வர வர இடிச்சு நசுக்கிக்க போற கைய. கேட்டை பூட்டிட்டு வா. நேரம் இடிச்சிட்டு விழுந்துட்டு இருப்பா. எரும மாடு கையில இடிச்சிட்டு போறான். சாரி, லைவ் இருக்குது தெரியாம பேசிட்டேன். நான் அப்பப்ப சந்திரமுகியா மாறிடுவேங்க. ராரா சரசுக்கு ராரா பிராணமே நேதிரா நேக கோராதரா வாசமை சுவாசலாரா. அதுக்கு மேல தெரியல.
சரி, நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம்.
கையை வாஷ் பண்ணியா?
மறுபடியும் சக்கரை முக்கியமா இருப்பீங்க.
கொழுப்பு தான் உனக்கு ரொம்ப. ஓகே மாப்பிள்ள, நீ பாரு. சரி மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள இப்படி விட்டுட்டு போறீ?